ஆன்மீக பாதையில் இன்று வாழையின் மகத்துவம் பற்றி பார்க்கலாம். கடவுள்களுக்கு வாழை இலையில் படையல் செய்வது கடவுளின் ஆசீர்வாதத்தை எளிமையாக பெற முடியும் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் விஷ்ணு, விநாயகர், மகாலட்சுமி, துர்க்கை போன்ற தெய்வங்களுக்கு வாழை இலையில் படையல் வைப்பார்கள். வாழைத்தண்டில் மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி தாயாரும் வசிப்பதால் விஷ்ணுவுக்கு வாழை இலையில் அர்ச்சனை செய்வதால் சகல ஆசைகளையும் பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. இதன் மூலம் திருமண தடைகள் நீங்குவதுடன் குடும்பத்தில் உள்ள வறுமையும் நீங்கும் என்பார்கள். விநாயகருக்கு வாழைப்பழம் பிடிக்கும் என்பதால் விநாயகருக்கும் வாழை இலையில் அர்ச்சனை செய்வதுண்டு. இதனால் குடும்ப கஷ்டங்கள் நீங்கி புதன் தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. லக்ஷ்மி தேவிக்கு வாழை இலையில் அர்ச்சனை செய்தால் பண கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம். அதே மாதிரி ஜெகதாம்பாவிற்கு வாழை இலையில் அர்ச்சனை செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி தழைக்கும். பெருமாளுக்கும் வியாழக்கிழமைகளில் வாழை மரத்தில் வழிபாடு செய்யலாம். அதாவது வீட்டிலேயே வாழை மரங்கள் இருந்தால் அல்லது கோவிலுள்ள வாழை மரத்தை பூஜித்து வணங்கி வரலாம். வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபடுவதனால செல்வம் சேருவதுடன் திருமண தடைகள் நீங்கும். அதனால் கன்னி பெண்கள் வியாழக்கிழமையில் விரதமிருந்து வாழை மரத்தை சுற்றி வந்து வழிபடலாம். வியாழக்கிழமைகளில் இந்த வாழை வழிபாட்டின் பொழுது வாழை மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொண்டைக்கடலை, இனிப்பு, அட்சதை, அரிசி, மலர்கள் படைக்கலாம். இதே மாதிரி வாழை மரத்தின் அடிப்பகுதியில் நெய் விளக்கேற்றி ஆரத்தி காட்டி வழிபடணும். வாழை மரத்தின் குரு பகவான் வாசம் செய்வதால் குரு பகவானின் அருளும் பெருமாளின் அருளும் கிடைக்கும். பொதுவாக திருமணம் தடைபட்ட பெண்கள் வாழைப்பூ இதழில் 3 குண்டு மஞ்சளை வைத்து முடித்து வாழை நாரினால் கட்டி முடியிட்டு வாழை மரத்தின் இலை குலை தள்ளும் இடத்தில் வைத்து கட்டணும். இப்படி 3 சஷ்டி திதி அன்று செய்து வர விரைவில் திருமணம் நடைபெறும். அதே மாதிரி ஆண்களும் குணமஞ்சளுக்கு பதில் கொட்டைப்பாக்கு வைத்து கட்டணும். வாழையின் மகத்துவம் பற்றி பார்த்தோம்.